ஹாய் ஹரான், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, fortune telling princess மான்கோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கணும்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ உங்களுக்கு கதை புரியும். இந்த எபிசோட் கொஞ்சம் எமோஷ்னலாக போகும் நண்பா. வாங்க எபிசோடுக்குள்ள போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயினுக்கு அரண்மனையை தான் காட்டிட்டாங்க. அங்கே ஹாஹூண்டு ஒரு ஆள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கி. யாருன்னு பார்த்தா நம்மளோட ராணியாக வேலை செஞ்சுட்டு இருக்காது. இதை தாங்க நான் பார்க்குறேன், அதை தாங்க நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவவே செஞ்சுட்டு கிடக்கா. அப்போது அங்கே ஒரு வேலைக்காரி ஒரு ஆள் சாமானை தூக்கிட்டு போகிறா. அப்போ ராணியா இருங்க வாரேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண இருக்கேன் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டா. அப்போ அந்த வேலைக்காரி சொல்லிக்கிட்டு இருக்கா, மேடம் நீங்கள் அதை என்னத்துக்கு செய்யணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் ராணியா பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும் கூட அதை வாங்கிட்டு போகிறா. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்ன செய்கிறா இவோ, எல்லார் வேலையும் இழுத்து போட்டு இவவே செஞ்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்றா. நம்ம ராணியை சொல்கிறா, இந்த வேலையை எனக்கு பழவிட்டு நான் முதல்ல இது செஞ்சு செஞ்சு என்னை பழவிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே ஒருத்தன் வந்துட்டு பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றவும் பரவாயில்ல நான் இதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ராணியை போட்டி போட்டுட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் இதெல்லாம் பின்னால் வந்து பார்த்துட்டு இந்த ராணியக்கு என்ன நடந்துக்கேரியா, வீட்டு வேலை செய்கிறதுக்கு தான் மேடெல்லாம் வச்சு கிடக்கு, அப்போ என்னத்துக்கு மேடுற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு தோண ஆரம்பிச்சிட்டு நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளே சிரிக்கிட்டு இருக்கா, எப்படி இருந்தாலும் வேலை பார்க்குறாண்டு. அப்போ நம்மளோட சியோல் சொல்லிக்கிட்டு இதை பற்றி தானே என்கிட்ட கேட்டா, இதுக்கு முன்னால் ட்வின்ஸ்ன்னு யாரைய பற்றி விசாரிக்கா, இதுக்கு தானே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். பார்த்தா அங்கே ஏதோ ஸ்ட்ரேஞ்சாக இருக்கியா அவன் சொல்கிறான். அப்போ இதுக்கு தான் என்கிட்ட கேட்டியா அப்படின்னு போட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் ஆமாம் அப்படின்றா. பார்த்தா நம்மளோட ராணியோட உடம்புக்கு மேலே ஏதோ கோஸ்டாட்டம் ஆகி பார்த்தா ராணியாவட்டம் அச்சஸெல்லாம் அதேமே இருக்கு ஒரு உருவம் ஒன்று. ஆனால் கோஸ்ட் அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க இருக்காங்க. அந்த கோஸ்ட் வந்து உணர்வே இல்லாமல் அசையாமல் ராணியோட பின்னாலேயே போய்த்துட்டு. அப்போ அவன் பார்க்குறாங்க, சியோல் என்ன இது, இந்த கோஸ்ட்டுக்கு உணர்வே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது யார் பேசினாலும் ஒன்றும் கேட்குதுங்கள அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கோஸ்ட்டை காட்டுறாங்க. அது நம்மளோட ராணியாவுக்கு பின்னால் பேத்துக்கிட்டே இருக்கு. அந்த கோஸ்ட் ராணியாவை ஒரு மாதிரி முறைச்சி பார்த்த மாதிரி தான் போகுது. அது அதை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு எந்த உணர்வும் இல்லாமல் தான் இருக்கு. அப்போ நம்மளோட பட்லர்லாம் போய் பேசி பார்க்குறாரு, கோஸ்ட் பட்லர் பேசி பார்த்தாலுங்க அந்த கோஸ்ட் பேசுகிற மாதிரி இல்லை, திரும்ப அது அப்படியே அமைதியாக அதில் பாட்டுக்கு போகுது அப்படியே. கோஸ்ட் பட்லர் எவ்வளோ கத்தி பார்க்குறாரு. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, உணர்வே இல்லை, அவள் யார் பேசினாலும் அதை கணக்கும் எடுக்காமல் தெரியுறா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே நம்ம ஹீரோயின். சரி என்ன செய்யற, இந்த பிரச்சனையை விடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின். ஏட்டா நம்ம ஹீரோயின் செத்தது பிறகு ராணியா வந்திருப்பா. அப்போ நம்ம ஹீரோயின் உசிரோட இருக்கியா, அப்போ ராணியாவும் வந்துட்டா, என்ன நடக்க போறீங்க எனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்கியா. அந்த ராணியானே இந்த வீட்டை விட்டு வெளியே தோணுன்றதுலேயே இருக்கியா போல அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிவிட்டு சரி இப்போ அதெல்லாம் பற்றி யோசிக்க டைம் இல்லை, நம்ம நம்மளோட வேலையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்ப போய்க்கல. ராணியை கூப்பிட்றே, கமலியா ஏறி உன்னிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்ற மாதிரி வாரேன் நம்ம ஹீரோயின். அப்போ நம்ம ஹீரோயின் நான் இங்கேருந்து கிளம்பணுன்றல ராணியை சொல்கிறேன், நானும் உன்னோட வாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியா. இது நான் பர்சனலாக போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. இது பர்சனலாக அப்படின்னு போட்டு சரி ஆ அப்படின்ற மாதிரி வாயப்பழந்து பார்த்துட்டு இருக்கியா நம்ம ஹீரோயினை. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, உனக்கு வேலை ஒன்றும் இல்லாட்டி அப்படியே சும்மா இருக்காம நம்ம டியூக்கை போய் பாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டீங்க. அப்போ ராணியை பார்க்குற இது டியூக்கா அப்படின்ற மாதிரி அப்பாவாண்டு கேட்டுட்டீங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின்ஸ்கிட்ட பார்க்குறா, இவன் என்னத்துக்கு அப்பாவை பார்க்க சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அவர் இப்போ வந்து கார்டன்லாம் சுற்றி திரிவார் இந்த டைமுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அப்போ ராணியை பார்க்குறா, கார்டன்லேயே அப்படின்றக்கல நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஓம் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிட்டா, நான் வெளியே போகணும் அப்படின்னு போட்டு. அப்போ இதுலேருந்து விளங்கு நம்ம ஹீரோயினோட அப்பா எவ்வளோக்கு புரிஞ்சு வச்சிருக்காண்டு. அப்போ ராணியை பின்னால் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, இவோக்கு எப்படி எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி ராணியை பார்த்துட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிட்டா. ராணியை ஒரு மாதிரி மனசு உடைஞ்ச மாதிரியே பின்னால் நிற்கிறா. கட் பண்ணா ஏதோ ஒரு கில்ட்டுக்கு தான் நம்ம ஹீரோயின் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கா. ஏதோ ஒரு கில்ட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோயின் வரைக்கிலே யோசிக்கிறா, நாங்கள் வந்து நம்மட ரவிக்கிட்ட சொல்லி ஒரு மேஜிக் ஸ்பெல் போட்டு இருக்கணும் போல அப்படின்ற மாதிரி யோசித்துக்கிட்டே வர நம்ம ஹீரோயின் அவக்கு மேலே மறையிற மாதிரி. அப்படி வரைக்கிலே அங்கே ஒரு ஆள் நின்று நீங்கள் வந்துட்டீங்களா கடைசியா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குற யார் அதுன்னு பார்த்தா ஒருத்தனை புதுசாக காட்டுறாங்க, நியூ கேரக்டர். இவன் தான் மில்லர், இந்த கில்ட்டோட ஒரு மாதிரி ஒஃபீசியர் இதாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மெம்பர் ஆட்டம். அப்படி அவன் வந்துட்டு நம்ம ஹீரோயின்ட்ட மரியாதை செலுத்திட்டு நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டீங்க. அப்போ நம்ம ஹீரோயினு அதை கலட்டுறா. அப்போ நம்ம ஹீரோயின் கூடிய கலட்டினோடனே அவனோட காதில் ஒரு நெக்லஸ் உண்டா ஒன்று இருந்துச்சு மின்னு. அதை பார்க்குறான். பார்த்த அப்புறம் அவன் நினைக்கிறா, இதெல்லாம் நம்ம ஹீரோயின் தான் உருவாக்கியிருக்கா போல அந்த கில்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயினுங்க அதை எடுத்து போட்டு சொல்கிறா, என்ன மாறு வேஷத்தில் வந்தது ஒன்றும் நினச்சிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோயினும் போகிறா. பாயம் வாங்க உங்களுக்கான சீட் காதுடி அந்த உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டீங்க. அப்போ நம்ம ஹீரோயினு சரி வாரேங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிளம்பிட்டா. அப்போ அவன் பார்க்குறான். அது போட்டு நம்ம ஹீரோயின் பார்க்குறா. அப்போ அவன் சொல்கிறான், அந்த நெக்லஸுக்கெல்லாம் விலை கூடிட்டு இது எப்படி கமலியாவுக்கு தெரியுமே தெரியும், அந்த நெக்லஸ்லாம் ஜுவல்லர் டைமண்ட் பதிச்செல்லாம் இந்த உலகத்துலேயே சரியான விலை பெய்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் நம்ம ஹீரோயின் தான் செஞ்சு செஞ்சு விற்றுட்டு இருக்கா அந்த கில்டில் இருந்து அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்து நம்மட செப்ராவோட கில்ட் ஆரம்பிச்சு இப்போ அந்த செப்ரா நம்ம ஹீரோயின்கிட்ட இருந்து நடத்திட்டு இருந்திப்பார். ஏன்னா நம்மளோட அப்பா கரால்கிட்ட இருந்து ஏற்கனவே அந்த நம்ம ஹீரோயின் அந்த ஸ்டோன்லாம் வாங்கியிருப்பான், அந்த டார்க் ஸ்டோன்லாம் அதை வாங்கி நம்மளோட செப்ராவோட பிஸ்னஸ் செஞ்சிருப்பா. அப்போ செப்ரா சொல்லியிருப்பார், பிஸ்னஸை நீ தனியாக பார்த்துக்காதான் நல்லதுன்னு போட்டு நம்ம ஹீரோயினுக்குன்ற ஒரு கில்ட்டையே அவர் அமைச்சு கொடுத்துட்டார். அந்த கில்ட்லேயே ஒரு ஆளை நம்ம ஹீரோயினுக்கு கொடுத்திருக்கார். யாருன்னு பார்த்தா அந்த மில்லர்ன்ற ஒருத்தன் புதுசாக வந்த கேரக்டர், அவனை தான் நம்மளோட செப்ரா கொடுத்துருக்கார் வேலைக்காக. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறவன் நல்லா வேலை செய்கிறான் போலே அப்படின்னு அவன் லிஸ்ட் ஒன்று கொடுக்குறான். இந்த மாசத்துல சேல் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கல. அவள் பார்க்குறா, நம்ம ஹீரோயின் வாங்கிட்டு அதை பார்க்குறா. அதில் நிறைய சேலாகி இருக்கிறத பார்க்குறா நம்ம ஹீரோயின். பரவாயில்லையே பிஸ்னஸ் நல்லா போகுது போல், செப்ரா அமைச்ச ஆள் நல்லா வேலை செய்கிறான் போலே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு பார்த்துட்டு. அப்போ அவன் சொல்கிறான், பிஸ்னஸ் நான் நினைச்சதை விட நல்லதாக போகுது அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ அவன் அந்த லிஸ்ட்டில் ஒன்று சொல்கிறான், நம்ம இப்போ தனி கில்ட்டாக இருக்கிறதால நிறைய ஆபத்தெல்லாம் பாரு, நிறைய பேர் ஹண்ட்லாம் நம்மள வந்துடும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின்ட்டு சொல்கிறான், நம்ம செப்ராவோட இருந்ததால் நம்மளோட பெட்ரோட குடும்பத்திலேருந்து யாரும் தலையிடலை நம்மளுக்கு மேலே. ஆனால் இப்போ நம்ம தனியாக பிரிஞ்சு வந்துட்டோம் அப்படின்றான் அவன். சொல்லி போட்டு சொல்கிறான், இந்த ஜுவல்லர்லாம் சரியான விலை போகிறதால நிறைய பேர் கண்ணெலாம் வரும் இந்த கில்ட்டுக்கு மேலே. இந்த கில்ட்டு மறைமுகமாக இதுவரை இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேலே இதை எப்படி காப்பாற்ற போகிறேன்னு நினைக்கலாம் தெரியும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்னா நம்மளோட செப்ரா பெட்ரோ எல்லாரும் கண்ணு அதெல்லாம் அறிஞ்சிது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின் அப்பா டியூக்கிற கண்ணுங்க இருந்துங்க அந்த கில்ட்டுக்கு மேலே. அப்போ நம்ம ஹீரோயின் இதெல்லாம் யோசித்து இப்படி சொல்கிறா, இந்த கில்ட்டு மேலே நிறைய பேர் கண் உளுந்துட்டு போலையே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு, இதுக்காகத்தான் நான் அந்த கில்ட்டை மறைமுகமாக வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த கில்ட்டு வந்து எப்போ மூடினாலும் யாருக்கும் கணக்கு இல்லை, திறந்தாலும் கணக்கு இல்லை, எப்போ திறக்கிறோமோ அப்போ வியாபாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் முடிவெடுத்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிச்சு. அப்போ அவன் சொல்கிறான், அது பிரச்சனை இல்லை மேடம் கம்லியா, அந்த கில்ட்டோட பேர் அப்படின்ற மாதிரி அவன் இழுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின்ட்ட சொல்கிறான், அந்த கில்ட்டோட பேர் அந்த டார்க்கில் இருந்து நீங்கள் வச்சுக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிச்சான். அந்த மான கிறிஸ்டலில் நிறைய பேர் அடைய பார்க்குறதால அந்த கில்ட்டுக்கு நம்ம ஹீரோயின் வந்து கோஸ்ட் கில்ட்டுன்னு பேர் வச்சு இப்போ அதை தான் நம்ம ஹீரோயின் சொல்லிச்சான். அப்போ நம்ம ஹீரோயின் ஏன் இந்த பேரில் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி வாயழிச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு இந்த பேரை வச்சதில் அந்த கில்ட்டுக்கு. அப்போ அவன் பார்க்குறான், கோஸ்ட் கில்ட் என்ன பேர் அப்படின்ற மாதிரி அவன் நினைச்சிவிட்டு, சரி எப்படி இருந்தாலும் இது மறைமுகமாக இருக்கு, கோஸ்ட்டுடைய வச்சுக்கலாலும் எப்போ வரும் எப்போ போகணும்னு தெரியும் பேயாட்டம் அப்படின்ற மாதிரி நான் அவன் நினைக்கிறேன். அப்போ நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு யோசித்து பார்க்குறா, இந்த கில்ட்டுக்கு பேர் வச்சதுக்கான காரணம் அதான் அப்படின்ற மாதிரி நினைச்சி போட்டு நம்ம ஹீரோயின் ஹா ஹா ஹான்னு மனசுக்குள்ளே சிரிச்சு போட்டு நம்ம ஹீரோயின் அதெல்லாம் பற்றி இப்போ யோசிக்க தேவையில்ல, நம்ம கில்ட்டை எப்படி முன்னேற்றுறன்னு இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா அவன்கிட்ட. அப்போ அவன் நம்ம ஹீரோயினை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான், அது சரி என்கிட்ட ஏதோ புதுசாக ஒரு நெக்லஸை பற்றி ஏதோ காட்ட போகிறேன் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயினை அதை பற்றி யோசித்து போட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினு எதையோ காட்டிட்டு இருக்காங்கள. அப்போ கட் பண்ணால் நம்ம ஹீரோயின்ட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்கள் டியூக் ஃபேமிலியில இருந்து இருக்கீங்க, அப்போ என்னத்துக்கு இந்த கில்ட் அப்படி நடத்திக்கிட்டு இருக்கீங்க தனியாக வந்து அப்படின்ற மாதிரி அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின்ட்டு. அப்போ இடையில வாய முட்டான். அப்போ நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு செல்றா, மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்கியா, எப்படி இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருந்து எனக்கு விலகணுன்ற முடிவு வந்தால் விலகத்தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியா நம்ம ஹீரோயின். எந்த குடும்பம்னு தெரியா. அப்போ நினைச்சி பார்க்குறான், அந்த குடும்பத்தில் என்னைய கொல்றதுக்கான நாள் வருந்தாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சி போட்டு நம்ம ஹீரோயின். ஆனால் அது இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான் மனசுக்குள்ளேயே. அவன் பார்க்குறாங்க, இவன் என்ன சொல்கிறா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான் அவன். அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் அதிர்ச்சியாக பார்த்துட்டு நம்ம ஹீரோயினை, இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. ஏன்னா நம்ம ஹீரோயின் அந்த குடும்பத்துலேருந்து பிரிஞ்சு வர ஐடியாவெலாம் இருக்கா. எப்படின்னாலும் அந்த குடும்பத்தில் என்னைய கொல்றதுக்கு முயற்சி நடந்தால் மேலே குடும்பத்துலேருந்து கலண்டு நம்ம கில்ட்டுக்கு வந்துடலும் நினைச்சிட்டு அந்த குடும்பத்துலேருந்து பிரிகிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியா. நம்மளோட டியூக் லுட்வில் நம்மளோட ரவியெல்லாம் நினைச்சி பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் என்ன இருந்தாலும் அப்படின்னு போட்டு இப்போதைக்கு நான் அந்த குடும்பத்தோடு பிரியறதுக்கான நிலைமை வரல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கியா அதை பற்றி. ஆனாலும் நம்மளோட ராணியாக வந்துட்டா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு கட் பண்ணால் நம்மளோட டியூக் பேலஸில் நம்மளோட ரவியை தான் காட்டியிருக்கியா. ரவி அழகாக புக் படிச்சுட்டு இருக்கலையே, ரவிக்கு முன்னால் யாரோ வராங்க. ரவி பார்க்குறான், யார் அது உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆளும் உள்ளே வந்துட்டு ரவி பார்க்குறான், இவன் என்ன அங்கே வந்திருக்கான் அப்படின்னு பார்த்து கேட்கல. அவர் வந்துட்டு நம்ம அவருக்கு மரியாதை செலுத்துகிறார் ரவிக்கு. அப்போ ரவி கேட்டுட்டு அது சரி, நீ நம்மளோட டியூக்கோ கீழே வேலை செய்கிறாள், நீ யாருக்கும் ஒபே பண்ண மாட்டியா, அப்படின்னதுக்கு என்னைய நோக்கி வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் தான் உங்களோட இதை பார்க்க வர சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்கல. எது அவள் வெளியே போயிட்டாவா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டியா. இந்த கமலியா இருக்காவே இவ பாஸ்ட்லேயும் வெளியே வெளியே போய்த்துக்கிட்டே கிடந்தா, இப்போ கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தால் திரும்ப நம்மளோட ராணியன்ற ஒரு கேரக்டர் வரவும் திரும்ப வெளியே போய்த்தா அப்படின்ற மாதிரி அவன் மனசு உடஞ்ச ஒரு மாதிரி ஃபீலிங்காக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்க்குறான் என்னத்துக்காக உன்னைய வர சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு கேட்கலையே. நம்மளோட இவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த பட்லர் சொல்கிறார், அது வந்து கமலியா உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல சொன்னா அதை நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இருமைப்பட்டு ஒரு மாதிரி செல்றதுக்கு ரெடியாகிற மாதிரி சொல்லிப்பட்டு, ஏ எப்போ பாரு அந்த கதிரையிலேயே குந்திக்கிட்டே இருக்கியா, நீ வெளியே போய் கொஞ்சம் காற்று வாங்க மாட்டியா அப்படின்ற மாதிரி கீசி கத்துற மாதிரி அவட குரல்லையே சொல்லிக்கிட்டே இருக்கியான் அவன். நீங்கள் அந்த கதிரையிலேயே குந்திட்டு இருந்தீங்கன்னா அப்படியே கதிரைக்கு வேர் பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி வெளியே போய் காற்று வாங்கன்றான். அதுக்கு நம்மளோட ரவி பார்க்குறான், இவன் என்ன அவளாட்டமே செல்கிறான், அந்த நாளுங்க அந்த மிமிக்கிரி அவட குரல்லே மட சொல்லணும் நீ அப்படின்ற மாதிரி நம்மளோட ரவி பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ சிரிக்கிறான், ஹா ஹா ஹா, அவன் என்ன குழந்த மாதிரி நடத்துகிறானா அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் நம்மளோட ரவி. அப்போ அந்த பட்லர் பார்க்குறாரு, என்ன அவர் ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கல. சரி ஓகே நான் வந்த வேலை முடிஞ்சிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கல. அவன் சொல்கிறான், பரவாயில்லப்பா நல்லா நடிக்கிற அப்படின்ற மாதிரி நம்மளோட ரவி சொல்லிக்கிட்டே. அப்போ அவனு கிழிச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிட்டான். அப்போ நைட் டைமில் யாரோ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கோட்டையெல்லாம் காட்டுறாங்க நம்ம ஹீரோயின் அரண்மனையில். அங்கே ஒரு ஆள் பேசுது, என்னைய கூப்பிட்டீங்களா அப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியே. அப்போ யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் வசமாக மாட்டிக்கிட்டா போல வெளியே வைத்து குந்திக்கிட்டு இருக்கேன் நம்ம ஹீரோயின் கதிரையில். அப்போ என்னைய கூப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு அப்பா டியூக் சொல்கிற, ராமா உன்னைய கூப்பிட்டு நாங்கள் பரவாயில்லையே வந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு கேள்விப்பட்டேன் வெளியே போனியாம அப்படின்ற மாதிரி நம்ம டியூக் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் என்ன சொல்லி சமாளிக்கிறது தெரியாமல் ஆமாம் அப்படின்றங்களே அவர் ஒரு கிஃப்ட் எடுத்து வைக்கிறார் நம்ம ஹீரோயினுக்கு முன்னால். அப்போ நம்ம ஹீரோயின் எது கிஃப்ட் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கார். ஏன்னா நம்ம ஹீரோயினோட பிறந்தநாள் பார்ட்டி ஒழுங்காக சரியில்லாமல் நடந்துருக்கிங்க நம்மளை ராணியாக வந்து குழப்பினதில். அதுக்கு அந்த கிஃப்ட்டை எடுத்து பார்க்குறேன் நம்ம ஹீரோயின். அந்த கிஃப்ட்டை திறந்தோடனே அதுக்குள்ள ஒரு நெக்லஸ் என்ன இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு அதிர்ச்சி. என்னென்னு பார்த்தா அந்த நெக்லஸ் வந்து நம்ம ஹீரோ ஜுவல்லரியிலேருந்து வந்து நம்ம ஹீரோயோட கில்டில் இருந்து. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இது விலை கொண்டதாச்சே, இதில் ரேட்டை நான் அதிகமாக ஏற்றினேன், இதே வாங்கிக்கார் போல நம்மளோட டியூக் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா மனசுக்குள்ளேயே. ஏ ரியாக்ஷனை வெளியே காட்டாத, மூஞ்சியில் சிரிப்பு வருது, மனசுக்குள்ளேயே வச்சுக்க சிரிக்காது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்மளோட டியூக் எது உன்னோட ரியாக்ஷன் உன்னை காணல, அப்போ இது பிடிக்கலையா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியா நம்ம டியூக் ஆகி. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அப்படியெல்லாம் இல்லை எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ள நினைக்கிறா, டியூக் நம்மளுக்கு இவ்வளோ செய்கிறாரே, ஏன்னா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு அவர் ஒரு வேளை பிறந்தநாள் பற்றி கராப் பண்ணதுக்கு மனசு கஷ்டப்பட போகிறேன்னு இதெல்லாம் செய்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இந்த நெக்லஸை போடுவாங்க. அவர் சொல்கிறார் இது ரொம்ப அழகாக இருக்கு உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார் நம்ம டியூக். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, பரவாயில்ல thank you அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு நெக்லஸ் கொடுத்ததுக்கு. அப்போ நம்ம டியூக் பார்க்குறாரு நம்ம ஹீரோயின். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா ஆனாலும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் இழுத்துப்பட்டு சொல்லிக்கிட்டா இந்த நெக்லஸ் ரொம்ப விலை கொண்டதாக இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ஆனாலும் அப்படின்ற செல்ல வரைக்கும் நம்ம டியூக் பார்க்குற என்ன யோசித்துக்கிட்டு இருக்கா வேறியா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ நான் ராணியாக வருவாங்க அந்த பிறந்தநாள் பார்ட்டி கராப் போவோம் அப்படின்ற மாதிரி மனசில் நினைச்சிட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் அந்த நெக்லஸை பார்த்துப்புட்டு நினைக்கிறா விலை கொண்டதாக இருக்கேனா இதை எனக்கு தந்து சமானப்படுத்தணும்னு பார்க்குறாரோ அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா இந்த நெக்லஸ் வந்து அப்படின்னு சொல்லிவிட்டு இது ராணியாவுக்கு சேர வேண்டியதாக இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி சொல்கிறா நம்ம டியூக்கை பார்த்து. அப்போ நம்மளோட ஹீரோயின் அப்படி சொல்கிறா இது ராணியாக்கு கிடைச்சிருக்கணும் முறைப்படி அப்படின்ற மாதிரி நினச்சி பார்க்குறேன். ஏன்டா ராணியா நம்ம ஹீரோயினை என்ன எண்ணத்தில் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறேன்னு நம்ம ஹீரோயினுக்கு தெரியா. ஆனால் ஒரே முடிவு ராணியா நம்ம ஹீரோயினை இந்த வீட்டை விட்டு திரத்தணும், அதான் ராணியோட முடிவாக இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கண்டுபிடிக்கி இப்போ போன எபிசோடில். அதை பற்றி நம்ம ஹீரோயின் யோசித்து பார்க்குறோம் இந்த ராணி என்னத்துக்கு இந்த வீட்டை விட்டு என்னை நிரந்தரமாக திறத்த பார்க்குறான்னு ஹீரியா, ஆனால் நாங்கள் போகிற ஆக்டிங்கை போடணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்கியா. போடுற ஆக்டிங்கில் டியூக்கிற மனசை கவர்ந்துடணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிவிட்டு நம்ம டியூக்கை பார்த்து சொல்லிக்கிட்டியா ஒரு மாதிரி மூஞ்சி சோகமாக வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த நெக்லஸ் நீங்கள் ராணிக்கு கொடுத்துருக்கணும் என்னதுக்கு எனக்கு தந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுட்டியா. ஏன்னா இது ரொம்ப விலை கூடுதலாக இருக்குது அப்படின்னு டியூக்கு ஒரு மாதிரியாவது மனசெல்லாம் வெறுத்துட்டார் டியூக். ஏன்டா ஆசை ஆசையாக வாங்கி கொடுக்க நம்ம ஹீரோயின் இப்படி சொல்லி எறிப்பா. அப்போ டியூக் பார்க்குறாரு, ஏ கமலியா நீ என்ன சொல்லிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி அவர் மனசே வெறுத்துட்டு கமலியா நீ இப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. அவர் நம்ம ஹீரோயின் சொல்கிறா ஆனால் நான் உங்களோட உண்மையான ஃபுல்லு இல்லையே, ராணியான உண்மையான ஃபுல்லாக அவருக்கு தான் நான் இதை கொடுத்துக்கணும் இருக்குல்ல. டியூக் ஒரு மாதிரி சோகமாகறார். சோகமாக இப்படி சொல்கிறார், இதுக்கெல்லாம் காரணம் அவகான அப்படின்ற மாதிரி நினச்சி போட்டு நம்ம டியூக் நம்ம ஹீரோனை பார்த்து சொல்லிக்கிட்டீங்க நீ ஒன்றும் கவலைப்பட நீனு கண்ட ஃபுல்லாக அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்படி சொல்லிவிட்டு நம்ம ஹீரோனை பார்த்து சொல்கிறார் நான் அந்த நெக்லஸ் வந்து உனக்காகத்தான் வாங்கினேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்க்குற அவர். அப்போ நம்ம டியூக் கிளம்பிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கார் இந்த நெக்லஸ் நான் உனக்காகத்தான் வாங்கினேன் உனக்காகத்தான் வாங்கினேன் அந்த வேர்த்தை அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கார் அந்த வார்த்தையை. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா இவர் என்ன அவ்வளோ பாசமாக இருக்கார் போல அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு பின்னால் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீ என்னோட ஃபுல்லாக அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை சொல்லிக்கிட்டு இருக்கியா. அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி மூஞ்சி சோகமாக வச்சுட்டு வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கியா கீழே பார்த்தா. அப்போ நம்ம ஹீரோயின் வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டே டியூக்கை பார்த்து நினச்சிக்கிட்டு இருக்கார் பரவாயில்ல இவர் ரொம்ப பாசமாக இருக்கார் ஃபுல்லுக்கு மேலே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்கியா. அப்போ நினச்சி பார்க்குறா ஏ ராணியா நீ என்னை இந்த வீட்டை விட்டு திறத்துறதா இருந்தாலும் சரி என்னை கொல்றதா இருந்தாலும் சரி இந்த பள்ளத்துலேருந்து தள்ளி விடுறதா இருந்தாலும் சரி நான் உன்னையும் தான் சேர்த்து கூட்டிகிட்டு போய் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் மனசுக்கு நினச்சிட்டு அப்போ நம்ம டியூக் சொல்லிக்கிட்டு இருக்கார் அது சரி, ஏதோ ஒரு கில்ட்டு தான் தெரியுமா உனக்கு, இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கி, அந்த கில்ட்டோட பேர் என்னவோ கோஸ்ட்டு கில்ட்டுன்னு வச்சு கிடக்கணைக்கில் நம்ம ஹீரோனுக்கு மண்டையிலேயே குட்டின மாதிரி இருந்தீங்க அந்த ஃபீலிங். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்ன இது இவருக்கு என்னத்துக்கு அந்த விஷயத்தை போய் இழுக்கிறார், விஷயம் தெரிஞ்சு போய்த்தோ இது நம்மட கில்ட்டு தாண்டா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே டியூக் பின்னால் வந்துட்டு, ஆனால் அந்த பேர் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார். நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருக்கியா, என்னடா இது ஆக்வர்டாக போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிட்டியா. அப்போ அங்கெல்லாம் நம்ம ஹீரோயின் தான் பார்த்துட்டீங்க, என்ன இவர் அந்த கோஸ்ட் கில்ட்டை பற்றி தான் பேசிட்டு அதை விடமாட்டார் பழைய அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டீங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் அந்த கில்ட்டை ஆரம்பிச்சதே அவர் அப்பக்காரல்ற பிஸ்னஸ் எடுத்துட்டாங்க. அவர் அந்த கல்லை எடுத்துட்டாங்க, அதை பியூரிஃபை பண்ணி நம்மளை செப்பரேட்டாக கொடுத்து அவர் அந்த கல்லை பியூரிஃபை பண்ணி அவர் மூலியமாக நம்ம ஹீரோயின் பிஸ்னஸ் நடத்திக்கிட்டு இருந்து இப்போது நம்ம ஹீரோயின் தனியாக பிரிஞ்சு அவரே நம்ம ஹீரோயினுக்கு ஆள்லாம் செட் பண்ணி கொடுத்திருப்பார் பிஸ்னஸ் செய்கிறதுக்காக. அப்போ நம்ம ஹீரோயின் அதில் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருப்பா. அதை பற்றி நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துப்புட்டு இந்த பிஸ்னஸை இன்னும் நம்ம லாபமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிப்புட்டு நம்மளை இவர் சொல்லிட்டு டியூக், கேள்விப்பட்டியா அந்த செப்ரா இருக்கிற அவர் வந்து என்ன செஞ்சிட்டாராண்டா அந்த பிஸ்னஸை யாரோ ஒரு பொடியன்ட்ட கொடுத்துட்டாராம அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன்டா நம்ம ஹீரோனுக்கு வேலை கீழே செட் பண்ண அந்த நம்மளோட மில்லர்கிட்ட கொடுத்ததை தான் யோசிச்சுட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் வில்லத்தனமாக சிரிக்கிட்டீங்க, அப்படியா ரூமர்லாம் பரவ ஆரம்பிக்கிட்டு போல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கியா.